தலைஞாயிறு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அடிப்படை வசதி மருத்துவ பற்றாக்குறை, உயிர்காக்கும் மருந்து பற்றாக்குறையை கண்டித்து பாமக, பாஜக இணைந்து மாபெரும் கண்டன உண்ணாவிரதம். நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் பகுதியைச் சுற்றி சுமார் 25க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. முற்றிலும் விவசாய கூலி தொழிலாளர்கள் நிறைந்த ஒன்றிய பகுதியில் ஒரே ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. இங்கு போதிய அடிப்படை வசதி இல்லை என கூறி தலைஞாயிறு பேருந்து நிலையம் அருகில் பாட்டாளி கட்சி மாவட்ட செயலாளர் சித்திரவேல் மற்றும் பாஜக மாவட்ட செயலாளர் விஜேந்திரன், தலைஞாயிறு பேரூர் மன்ற துணைத் தலைவர் கதிரவன் உள்ளிட்டவர்கள் தலைமையில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. கோரிக்கை: ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தினமும் காலை நேரம் வரும் வெளிப்புற நோயாளிகளுக்கு ஆண் பெண் இருபாலோர் தனித்தனியே மருத்துவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். உயிர்காக்கும் அவசர சிகிச்சைக்கான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் எந்த நேரமும் நோயாளிகளுக்கு உதவிடும் வகையில் செயல்படுத்திட வேண்டும். 7 மருத்துவர்கள் பணியாற்றி வந்த மருத்துவமனையில் தற்போது ஒரு மருத்துவர்கள் மட்டுமே பணியாற்றி வருவதாகவும், கூடுதல் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.